இது Parkinson's டிசீஸால் அஃபெக்ட் ஆனவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ ஆல்மோஸ்ட் அதுக்கு ஈக்குவலாக பார்த்துக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. ரொம்ப நிறைய மூமெண்ட் ஆகிடும், அப்படி இப்படி ஆடிட்டே இருப்பாங்க, உட்காரவே முடியாது. இப்படியெல்லாம் ஒரு ஒரே சேஷ்டை மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியும், ஹாலுசினேஷன்ஸ். யாரோ அங்கே இருக்காங்க பார், கர்டன் பின்னாடி திருடன் ஒளிஞ்சின்னு இருக்கான், போய் துரத்து துரத்துமாங்க. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். Parkinson's Disease பற்றி பார்த்துன்னு வரோம். இது Parkinson's டிசீஸால் அஃபெக்ட் ஆனவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ ஆல்மோஸ்ட் அதுக்கு ஈக்குவலாக பார்த்துக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு என்னென்னா ஒரு உக்காந்துட்டாங்கன்னா எழுந்துக்கிறது கூட ரொம்ப நேரமாகும். அவங்க ஸ்லோனஸ்னால நடுக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே அவங்களால பண்ணிக்க முடியாது. இந்த இது வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா பார்க்கின்சன்ஸ்க்கு மாத்திரை கொடுக்குறோம் இல்லையா, அது ஹெல்ப் பண்ணும். அது ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஓரளவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நாளாக ஆக அந்த மாத்திரையோட இஃபெக்ட் வித்தியாசமாயிடும். ரொம்ப நிறைய மூமெண்ட் ஆகிடும், அப்படி இப்படி ஆடிட்டே இருப்பாங்க, உட்காரவே முடியாது. இது வந்து ட்ரக் இன்டியூஸ் டிஸ்கைனீசியாங்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு ஒரே சேஷ்டை மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச அந்த ட்ரக்கோட இஃபெக்ட் எல்லாம் சரியில்லாமல் இருக்கிறச்ச வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது ஒன்று வந்து டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்கிறது. இதில் என்னன்னாக்க வந்து பிரெயின்குள்ளே ரெண்டு எலக்ட்ரோடு வச்சு, வெளியில் இந்த பேஸ் மேக்கர் இருக்குல்ல, ஹார்ட்டுக்கு எலக்ட்ரோடு வச்சு ஒரு பேஸ் மேக்கர் வைக்கிறாங்களே, அந்த மாதிரி பிரெயின்குள்ளே எலக்ட்ரோடு வச்சு ஒரு பேஸ் மேக்கர் வச்சு அதை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மூமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது. இன்னும் ஒன்று பிரச்சனை என்னன்னாக்கா இந்த நடுக்கங்கள் ஜாஸ்தியானா வேற ஃபங்க்ஷனல் நியூரோ சர்ஜரி இருக்குது. அது பிரெயினில் ஒரு பார்ட் ஆஃப் the பிரெயினை கொஞ்சம் பேர்ன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நடுக்கம் குறைக்கிறதுக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறச்ச என்ன ஆகும்னா இவங்களுக்கு வந்து இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியும், ஹாலுசினேஷன்ஸ். யாரோ அங்கே இருக்காங்க பார், கர்டன் பின்னாடி திருடன் ஒளிஞ்சின்னு இருக்கான், போய் துரத்து துரத்துமாங்க. என்னோட ஒரு பேஷண்ட் என்ன பண்ணாரு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க இல்லை திருடன்லாம் இல்லை, அது வெறும் கர்டன்னாக்க அவருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டாரு, போலீஸும் வந்துட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து அது ரொம்ப நிஜமா இருக்கு. அவருக்கு தான் பார்க்குறோம் அந்த ஆள் அங்கே இருக்கான், தன்னை பயமுறுத்துறாங்கிறது அவருக்கு ரொம்ப நிஜமா இருக்கு. நம்ம நினைக்கிறோம் என்ன இங்கே ஒண்ணுமே இல்லை, இவர் என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு. பட் அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு அது ரொம்ப நிஜமா இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருந்தா இதுக்கும் வந்து வைத்திய முறைகள் இருக்கு, இதுக்கும் மெடிசன்ஸ் கொடுத்தா அந்த ஹாலுசினேஷன்ஸ் குறையும். பட் ஒரு ஒரு மெடிசன்லையும் பார்க்கின்சன் வரும். ஸோ நம்ம அதை பேலன்ஸ் பண்ணி தரணும். ஒரு ஒருத்தருக்கு என்ன ஆகும்னா சாப்பாடுல ஃபுல்லாக பூச்சி இருக்கிற மாதிரி தோணிடுச்சு, எல்லாம் எறும்பா இருக்கு, நீ எனக்கு இந்த சாப்பாடை தரையன்னு ஒரு வாய் சாப்பிட மாட்டாங்க.
ஸோ அது ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் தான் அதுக்கெல்லாம் மருந்து கொடுத்து சரி பண்ணி அவங்க வந்து ஒரு நல்ல முறையில் அப்புறமா இருந்தாங்க. வீட்டில் அவங்களுக்கு சௌரியம் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஒரு அந்த பழைய நாள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கும் தெரியுமா, ஒரு வசரமான உட்டன் சேர், நல்ல பிக் ஹெவி சேர், அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சா அதில் குஷன் போட்டு பின்னா கீழே உட்காந்துக்கிற இடத்துலையும் பின்னாடியும் வச்சாக்க அவங்களுக்கு உட்காந்துன்னு எழுந்திருக்க சௌரியமாக இருக்கும். ரெண்டு கைப்பிடி இருந்தால் ஊனிட்டு எழுந்திருப்பாங்க. ஒவ்வொரு சமயம் தொப்புன்னு உட்காந்துருவாங்க. தலை போய் செவுத்துல இடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் பின்னாடி குஷனை சொன்னது. கீழே அதுக்கோசம் தொப்புன்னு உட்காந்து கடிச்சு இடுப்புல வலிக்கும்னு அந்த மாதிரி ஒன்று வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த கால் வைக்கிற இடத்துல ஆன்டி ஸ்கிட் மேட் போட்டுக்கலாம். ஒவ்வொரு சமயம் நம்மளுக்கு தெரியாமல் எழுந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கச்சு அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போடுவோமே, அது இறங்கினா சத்தம் பண்ற மாதிரி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது வந்து என்ன ஆகும்னா நாளாக ஆக இவங்களுக்கு வந்து மெமரி டிஸ்டர்பன்ஸும் வரும். அப்படி இருக்கிறச்ச நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டிமென்ஷியாவும் சேர்ந்துருக்கிறச்ச மேனேஜ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். கேர் கிவர் வந்து இதை புரிஞ்சிட்டு பண்ணணும். இவங்களுக்கு வேணும்ன்ட்டு பண்ணலை, இவங்களுக்கு Parkinson's Disease இது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரோக்ரஸ் ஆயின்னு இருக்கு. இவங்களுக்கு ஞாபக சக்தியை மறந்து போயிட்டு கையை எப்படி போட்டுக்கிறது ஷர்ட்லன்னு தெரியாது. ஒரு சமயம் ஒரு கையை போட்டுப்பாங்க, பட்டன் போட்டுக்க வச்சு ஒரு கை பட்டன் போடும், இன்னொரு கை பட்டன் அவுத்துட்டு வரும். அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும். இருக்கிறது இல்லாத மாதிரி இருக்கும், இல்லாதது இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப மன கஷ்டத்தை கொடுக்கும் அவங்களுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும். அவங்களோட பிஹேவியர் மாறி போயிடும். ஒவ்வொரு சமயம் இவங்களுக்கு வந்து இந்த டிமென்ஷியா, இந்த சைக்கோசிஸ் வந்தால் துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு இது போட்டுக்க டயப்பர் போட்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்குச்சு வீடெல்லாம் டர்ட்டி பண்ணிடுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்சுட்டு முடிஞ்ச மட்டும் அவங்கள அன்பா ஆதரவா பார்த்துட்டு இருந்தா ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரும். அப்படி இல்லைனாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம பார்க்குற டாக்டர் கிட்ட பேசினா ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. டிமென்ஷியாக்கும் சேர்த்து மருந்து கொடுக்கறதுக்கு வரும். அது முழுங்க மாட்டேன்னா பேட்ச் மாதிரி கூட இருக்கு ஒட்டிக்கிறதுக்கு, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்க்கின்சன்ஸ் மெடிசனும் பார்க்கின்சன்லேயும் முழுங்குற கஷ்டம் வ வரலாம் ஒவ்வொருத்தருக்கு. அந்த மாதிரி இருந்தால் பெக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது கேஸ்ட்ராஸ்டமின்னு நேராக ஃபீடிங் கேஸ்ட்ராஸ்டமின்னு அது நேராக டியூப்பை வயிற்றுக்குள்ளேயே போட்டு ஃபுட்டு நியூட்ரிஷன் போகிறதுக்கும் பண்ணலாம். அந்த மாதிரிகள் பல முறை இருக்குது. டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து வேறு தெரப்பி வேணுமோ அத்தையும் பண்ணிட்டு, வேணும்னா சைக்காட்ரிக் கன்சல்டேஷன் பண்ணிட்டு, இந்த ஃபிசிக்கல் மாடிஃபிகேஷன்ஸ் இந்த ஹவுஸையும் பண்ணிட்டு, ஃபிசியோதெரப்பியும் பண்ணிட்டு இருந்தாக்க இவங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்மூத்தாக லைஃப் போகும். இவங்க லைஃப் ஸ்மூத்தானாக்கே கேர் கிவர் லைஃபும் ஸ்மூத் ஆகும். பட் வந்து இதுக்கு டெஃபினட்டாக the family has to help. One person cannot take twenty four hours care. இதில் தான் நான் சொல்கிறது என்னென்னா, கூட இருக்கிறவங்களாம் ஹெல்ப் பண்ணணும். அது யாராக இருக்காங்களோ கூட ஸ்பௌஸோ சில்ட்ரனோ சிப்ளிங்ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணாக்க தான் அந்த பார்க்கின்சன் பேஷண்ட்டோ எஸ்பெஷலி பார்க்கின்சன் டிமென்ஷியா இருந்தால் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இது பார்க்கின்சன்ஸை பற்றி நான் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வேணும்னா ப்ளீஸ் கான்டாக்ட் poongaatru channel. எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்கிறோம். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.